உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கவங்ககிட்ட நீங்கள் சண்டை போடுற மாதிரி போட்டுட்டு அந்த டாக் என்ன காப்பாற்றுது பாரு, அது என்னுடைய one man dog, two man dog அதெல்லாம் கிடையாது. ஒன் மேன் டாக்ஸ் இருக்குது, அது அவங்கக்கிட்ட இன்னும் கொஞ்சம் அட்டாச்சாக இருக்கும், அவ்வளோதானே தவிர அது என்னோட டாகு, அதனால் வந்து என்ன யார் வந்து வீட்டுக்குள்ளே யாராவது தொந்தரவு பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை கடிக்கும், அது ஒன்றும் பெருமை கிடையாது. அது டேஞ்சர், அது உங்களுக்கும் டேஞ்சர், இன்னொருத்தவங்களுக்கும் டேஞ்சர். சில நேரம் டாக் கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா சண்டை போடுற ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு கடிச்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன், இங்கே வெளிநாட்டிலே கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் அந்த டாக்ஸுக்கிட்ட உங்களுக்கு தெரியலையா, ஒரு பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் வெளியே கொண்டு வருவாங்க. அதுக்கே நேச்சுரலான கார்டியன்ஷிப் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஒரு பெரிய த்ரெட் வரும்போது அந்த டாகால் அதுக்கு பிஹேவ் பண்ண தெரியும். நீங்கள் பண்ண வேண்டியது கண்ட்ரோல், ஒரு மென்டல் கண்ட்ரோல், ஒரு பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். அந்த டாக்ஸுக்கு வந்து பவுண்டரிஸ் தெரியணும். கார் ஸ்பீடாக போகணும், ஸ்பீடாக போகிற கார் வேணும், ஹை ஹார்ஸ் பவரில் இருக்க கார் வேணும். அதுக்கான முக்கியம் பிரேக்கு. இது வந்து நீங்கள் வெறும் அக்ரஷனை மட்டும் ஊட்டி வளர்த்துட்டு என் டாகை வச்சுட்டு நான் எனக்கு இதுதான் பெருமை அப்படின்னு சொல்லி வளர்த்தீங்க அப்படின்னா அது இருமுனை கத்தி. இரண்டாவது பிரேக் இல்லாத கார். பிரேக் இல்லாத காரில் நீங்கள் ஃபுல் ஸ்பீடில் இருந்து போகணும், வண்டியை நிப்பாட்ட முடியாதுன்னா வண்டியை விட்டு குதிச்சு தான் ஆகணும்.